குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கக்கடலில் நிலவும் புயல் சின்னத்தால் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதுபற்றி வானிலை மையம் வெளியிட்ட அறிக்கை: கடந்த வாரம் வங்கக்கடலில் ஆந்திர கரைக்கு அப்பால் மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. அது இன்று மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கும். அப்படியே ஒடிசாவின் புரி மற்றும் மேற்கு வங்கத்தின் தீகா இடையே இன்று மாலை அல்லது இரவில் கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரியின் சில இடங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இடி மின்னலுடன் மழை பெய்யும். மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று வீசும். குறிப்பாக திருவள்ளூர் முதல் திருவண்ணாமலை வரையிலான பகுதிகளுக்கு மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் 2 நாட்களுக்கு இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை மையம் கூறியுள்ளது. அதே நேரம் தென்சீன கடலில் உருவான ஒரு புயலின் தாக்கமும் தமிழகத்தில் மழையை உண்டு பண்ணக்கூடும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். அவர்கள் கூறியது: தென்சீன கடலில் உருவான யாகி புயல் நேற்று முன்தினம் வியட்நாமில் கரையை கடந்தது. அதன்பின் லாவோஸில் கரையை கடக்கிறது. இந்த புயல் அப்படியே வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். மேலும் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை இன்னும் வலுவாக்கும். அதன் தாக்கத்தால் ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையலாம். அதே சமயத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டல பகுதியில் நீராவியை சுமந்த காற்று அதிகமாக காணப்படுகிறது. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வீசும் குளிர்ந்த காற்றால் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது என்றனர்.